வாழ்த்துரை வழங்க திருமதி ஹுசைனா பேகம் நூர் ஷெரீப் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
எல்லாருக்கும் தமிழ் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆக்சுவலாக ஸ்பீச் ப்ரிப்பேர் பண்ணேன், ஃபோன் ஆஃப் ஆயிடுச்சு. ஓகே, அப்படியே பேசுகிறேன். 7 வருஷமாக என் மொபைல் ஆன் ஆயிடுச்சு. என்னோட ஆசை தமிழில் பேசணுன்ட்டு எழுதி ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் இருக்கும், நான் பிரின்சிபலாக இருந்தாலும் கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் பண்ணிவிடுங்க. அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கம். இன்று AnnaimozhiArivoem தமிழ் இலவச கல்வி பள்ளியின் 7ஆம் ஆண்டு விழாவில் கலந்து கொள்வது எனக்கு மிகுந்த பெருமையும் மகிழ்ச்சியும் அளிக்கிறது. தமிழ் மொழியை அனைவருக்கும் கிடைக்கும் கல்வியாக மாற்ற வேண்டும் என்ற கனவில் தொடக்கப்பட்ட இந்த பயணம் இப்போது 7 ஆண்டுகள் கடந்துள்ளதே ஒரு மிக பெரிய சாதனை. இதுக்கு பெரிய கைத்தட்டல் அனு கங்காவுக்கும் மிஸ்டர் கங்காதரனுக்கும் எல்லா ஆசிரியர்கள் ப்ளஸ் பேரண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும். இந்த பள்ளியின் நிறுவனர், ஐ கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இது அன்னை மொழி அறிவோம் பள்ளி பலருக்கு தமிழ் மொழி ஓர் அறிமுகமாகவும் என்னை மாதிரி பிரின்சிபலுக்கும் ஒரு initiative and it's a platform to speak in Tamil. இன்றைக்கி நான் தமிழில் பேசுகிறேன். 2 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன் நான் வருவேன், தமிழில் பேசுவேன். நான் இப்போ பேசுகிறேன். தமிழின் இனிமையும் தமிழரின் பாரம்பரியமும் அழகாக வளர்க்கப்படும் இடமாக இந்த பள்ளி, இந்த அமீரகம், ரைட், அமீரகம் விளங்குகிறது. இதுக்கு பெரிய கைத்தட்டல். இனியும் பல ஆண்டுகள் வளர்ந்து மேலும் பல மாணவர்களுக்கு இலவசமாக தமிழ் கல்வி வழங்கி நம் மொழியின் சிறப்பை உலகெங்கும் பரப்ப வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன்.
இவ்விழாவில் என்னை அழைத்து இப்பெரும் மகிழ்வை பகிர்ந்து கொள்ள வாய்ப்பு தந்த Mister Anu, sorry, Mrs Anu Ganga R கங்காதரனுக்கு, மற்ற எல்லாருக்கும் ரொம்ப thanks. தமிழோடு வளர்ந்திட்ட வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். Thank you.
ரொம்ப அருமையாக பேசுனீங்க மேம். நன்றி திருமதி ஹுசைனா பேகம் நூர் ஷெரீப் அவர்களுக்கு.